வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் JEE main 2022 தேர்வில் கேட்கப்பட்ட இந்த ஒரு வினாவிற்கான தீர்வினை காண இருக்கிறோம். இந்த வினா நமது 12ஆம் வகுப்பு கணித பாடப்புத்தகத்தில் உள்ள நிகழ்தகவு பரவல்கள் ப்ராபபிலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் அப்படிங்கிற பாடத்தில் உள்ள ஈருறுப்பு பரவல், அதாவது Binomial distribution அப்படிங்கிற பாடத்தலைப்பிலிருந்து கேட்கப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டின் என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருமா. எக்ஸ் என்ற சமவாய்ப்பு மாறி பி ஆஃப் 33, பி என்றவாறு ஈருறுப்பு பரவலை பின்பற்றுகிறது. மேலும் 3 into P of capital X equal to 0 equal to P of capital X equal to 1 எனில் P of X equal to 15 divided by P of X equal to 18 minus P of X equal to 16 divided by P of X equal to 17 என்பதற்கு சமமான மதிப்பு என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏங்கிறது 1320, ஆப்ஷன் பிங்கிறது 1088, ஆப்ஷன் சிங்கிறது 1088 பை 1089, ஆப்ஷன் டிங்கிறது 120 பை 1331. இந்த நாலில் எது சரியான விடைன்னு கண்டுபிடிக்கணும்னா நமக்கு என்னென்ன அடிப்படை தகவல்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்தகவுனா என்ன, அதற்கு என்ன ஃபார்முலா அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அதாவது பி ஆஃப் அப்படிங்கிறத இங்கே பயன்படுத்திருக்காங்க. அப்படின்னா ப்ராபபிலிட்டி, அதோட ஃபார்முலா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பயன்படுத்துகிறது ஈருறுப்பு பரவலை பின்பற்றுகிறது அப்படின்னு இந்த வார்த்தை கொடுத்துருக்காங்க. அதனால் ஈருறுப்பு பரவல்னா என்ன, அதற்கு நிகழ்தகவு நிறை சார்புனா என்ன, பி கியூ என் இவையெல்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருந்தால் அந்த கணக்கை வந்து ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ இந்த கொஸ்டினை டீட்டெயிலாக பார்த்துருமா. இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் என்பது ஒரு சமவாய்ப்பு மாறி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து எதை பின்பற்றுகிறது? பி ஆஃப், பினா பைனாமியல், பைனாமியல் இதில் பார்த்தீங்கன்னா 33, பி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. P of n, p அப்படின்னா அது பைனாமியலோட அந்த நொட்டேஷன், அதாவது குறியீடு அமைப்பில் எழுதுறது தான் அந்த P of n, p. அதுக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது? 33, பி இருக்குது என்றவாறு ஒரு ஈருறுப்பு பரவலை பின்பற்றுகிறது, ஈருறுப்பு பரவலை பின்பற்றுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதோட நிகழ்தகவு தான் பாருங்கள், P of capital X equal to 0, அதை 3ஆல் பெருக்கியிருக்காங்க. அப்புறம் ஈக்குவல் டு என்னது? P of capital X equal to 1 அப்படிங்கிறது சமப்படுத்தி அதில் உள்ள மதிப்புகள்லாம் நம்ம கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதை பயன்படுத்தி தான் என்ன பண்ணணும், இந்த மதிப்பு இதோட மதிப்பை நம்ம சுருக்கமான முறையில் கண்டுபிடிச்சோம்னா அது இந்த 4 ஆன்சரில் ஒன்றா வரும். அப்போ முதல்ல நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது என்னென்னா, சமவாய்ப்பு மாறினா என்ன, ஒரு சமவாய்ப்பு மாறி ஈருறுப்பு பரவலை பின்பற்றுகிறதுனா அது எப்படி இருக்கும், அதற்கு என்ன நிபந்தனை, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சமவாய்ப்பு மாறி. இப்போ சமவாய்ப்பு மாறினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமவாய்ப்பு சோதனையில் இருக்கக்கூடிய வெளியீடுகளை ஒரு எண் எண்களில் குறிப்பிடுறது பேர் தான் என்னது? சமவாய்ப்பு மாறி. அதாவது சமவாய்ப்பு சோதனையில் உள்ள வெளியீடுகள், அவுட்கம்ஸை வந்து நம்ம ஒரு வேல்யூ கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா சமவாய்ப்பு சோதனைக்கு உதாரணம் வந்து ஒரு நாணயத்தை சுண்டுதல், ஒரு பகடையை உருட்டுதல், இதெல்லாம் வந்து ஒரு சமவாய்ப்பு சோதனை. அதில் பார்த்தீங்கன்னா நாணயத்தை சுண்டும் போது ஹெட் விழலாம் அல்லது டெய்ல் விழலாம், ரெண்டில் ஒன்று விழலாம். அப்படிங்கிறப்ப அது ஒரு சம வாய்ப்பு உள்ள ஒரு சோதனை. அதில் வந்து நம்ம ஒரு பூக்களின் எண்ணிக்கையை குறிப்பிடுறோம்னா என்ன, எத்தனை பூக்கள் விழலாம்? 0 பூ விழலாம் அல்லது ஒரு பூ விழலாம். அப்படின்னா 0 பூனா தலை விழுதுன்னு அர்த்தம். ஓகே, இப்போ இதே மாதிரி இந்த எண்களில் குறிப்பிடுறோமா எப்படி அந்த சமவாய்ப்பு மாறிக்கு ஒரு வேரியபிள் நேம் கொடுக்குறோம். அதாவது கேபிட்டல் எக்ஸ் அப்படின்னு கொடுத்தோம்னா அதோட மதிப்பு வந்து 0 1. இப்போ பகடைனா என்னென்ன முக எண்கள் விழலாம் பாருங்கள். ஒரு பகடைக்கு 6 முக எண்கள் இருக்குது. 1 2 3 4 5 6. அப்போ அந்த 1 2 3 4 5 6 அப்படிங்கிறத நம்ம என்ன கொடுக்கலாம்? சமவாய்ப்பு மாறியின் மதிப்பு எக்ஸ் ஈக்குவல் டு 1 2 3 4 5 6ன்னு கொடுக்கலாம். அந்த 6ல் எது வேணாலும் விழலாம். அப்போ கேபிட்டல் எக்ஸுங்கிறது ஒரு சமவாய்ப்பு மாறி. ஓகே, அப்புறம் என்ன கணக்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒரு ஈருறுப்பு பரவலை பின்பற்றுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு அந்த பகடைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பகடை, நாணயம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது வெற்றி அல்லது தோல்வி ரெண்டில் ஒன்று கிடைக்கும். அதாவது ஒன்று விழும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து அதை வெற்றின்னு நினச்சிக்கிட்டோம்னா ஒன்று விழலாம் அல்லது ஒன்று விழாமல் போகலாம். அப்போ வெற்றி அல்லது தோல்வி ரெண்டில் ஒன்று கிடைக்கும். இதே நாணயம்னா பூ விழலாம் அல்லது தலை விழலாம். பூ விழுந்தா வெற்றின்னு வச்சுக்கிட்டோம்னா தலை விழுந்தா தோல்வி. ஓகே, அது மாதிரி வெற்றி தோல்வின்னு இரண்டாக பிரிக்கக்கூடியதுக்கு தான் அந்த பைனாமியல், அதாவது ஈருறுப்பு, ஈருறுப்புன்னு இருக்கா இல்லையா, அதாவது இரண்டு உறுப்புகள் உடையது. அப்போ ரெண்டையும் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? அதோட பைனாமியல் எக்ஸ்பான்ஷன் கிடைக்கும். அந்த பைனாமியல் எக்ஸ்பான்ஷன்லேருந்து தான் என்ன கிடைச்சிருக்கு நமக்கு? இந்த ஈருறுப்பு பரவல் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. Binomial distribution, binomial டிஸ்ட்ரிபியூஷனோட ஈருறுப்பு பரவல் அப்படிங்கிறதோட அந்த நிகழ்தகவு நிறை சார்பு அப்படின்னு சொல்லக்கூடியது எதுலேருந்து எடுக்கப்பட்டிருக்குன்னா ஈருறுப்பு தேற்றத்தில் இருக்கக்கூடிய எண்ணாவது உறுப்பு ஜென்ரல் டேர்ம்லேருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, அப்போ நம்ம ஏற்கனவே அது நன்றாக படித்திருப்போம். அதை வைத்து தான் இந்த ஈருறுப்பு பரவல்னு எழுதப்பட்டிருக்குது. ஈருறுப்பு பரவலோட நிகழ்தகவு நிறை சார்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா P of capital X equal to small x equal to NCX P power x Q power n minus x. இதில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸோட மதிப்புகள் என்ன இருக்கலாம்? 0லேருந்து n வரைக்கும் இருக்கலாம், 0 to n. இப்போ கேபிட்டல் எக்ஸுங்கிறது சமவாய்ப்பு மாதிரி அது எடுக்கக்கூடிய மதிப்புகள் வந்து எதுலேருந்து இருக்கலாம்? 0வில் ஆரம்பித்து n வரைக்கும் இருக்கலாம். 0வில் ஆரம்பித்து அந்த எண்ணிக்கை எத்தனை எண்ணிக்கை இருக்கோ அந்த என்னன்னா என்னன்னு தெரியணும் நமக்கு, பின்னா என்னன்னு தெரியணும், அது என்னன்னு பார்த்துருவோம். இப்போ பிங்கிறத பார்த்தீங்கன்னா வெற்றி நிகழ்தகவு, பிங்கிறது ப்ராபபிலிட்டி ஆஃப் சக்ஸஸ். ஓகே, வெற்றி நிகழ்தகவு தான் பின்னு அழைக்கப்படுது, ஸ்மால் பி. அடுத்தது என் என்பது முயற்சிகள் எண்ணிக்கை. என் என்பது அதில் இருக்கு பாருங்க, NCX அப்படிங்கிறதுல என் இருக்குது. அப்போ என் என்பது தேவையான அந்த முயற்சிகளின் எண்ணிக்கை, நம்பர் ஆஃப் ட்ரையல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா வேற என்ன இருக்குது? Q இருக்குது. அப்போ Q என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தோல்வி நிகழ்தகவு. P என்பது வெற்றி நிகழ்தகவுனா Qங்கிறது தோல்வி நிகழ்தகவு. இப்போ வெற்றி தோல்வி ரெண்டில் ஒன்று நடந்தாகணுங்கிறதுனால இந்த வெற்றியும் தோல்வியும் கூட்டினா மொத்த நிகழ்தகவு வரும். அப்போ P plus Q equal to 1. இதுலேருந்து Q கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 1 மைனஸ் P. Q மட்டும் தேவை. தோல்வி நிகழ்தகவு வேணும்னா வெற்றியின் நிகழ்தகவை மொத்த நிகழ்தகவுலேருந்து மைனஸ் பண்ணிடணும். ஓகே, இதெல்லாம் நமக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள். இந்த கணக்கில் இதெல்லாம் பயன்படுத்தி தான் நம்ம அந்த கணக்கை செய்ய போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்தகவு நிறை சார்பு தான் நமக்கு அந்த கணக்கில் கம்பேர் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதில் இதெல்லாம் நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த P அப்புறம் என்னது N Q இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம அந்த கணக்கை வந்து என்ன பண்ணிடலாம், ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ கணக்கை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்த்துருமா. இப்போ முதல்ல கொடுக்கப்பட்டதன்படி பார்த்தீங்கன்னா என்ன பாருங்கள், P of n comma P அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கணும். அதாவது இந்த P of n comma பியோட இதை கம்பேர் பண்ணிங்கனாலே என்ன கிடச்சிரும் பாருங்கள், அந்த எண்ணின் மதிப்பு, அதாவது முயற்சிகளின் எண்ணிக்கைங்கிறது கிடச்சிரும். அப்போ என் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளவு, 33. அது முதல்ல நமக்கு கிடச்சிருது. சில நேரங்களில் கணக்கில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா இதில் வந்து முயற்சிகளின் எண்ணிக்கை 33ன்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே அதை வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்து பாருங்க என்ன கண்டுபிடிக்கணும், பி. பி கண்டுபிடிச்சாலே கியூ கண்டுபிடிச்சிடலாம். இந்த பி கண்டுபிடிப்பதற்கு என்ன க்ளூ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த க்ளூவை தான் நம்ம பயன்படுத்தணும். அதாவது 3 into P of capital X equal to 0 equal to P of capital X equal to 1. இதை நம்ம எடுத்துக்க போகிறோம். ஓகே, இது எதில் பிரதிடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நிகழ்தகவு நிறை சார்பு ஃபார்முலாவில் பிரதிடணும். அது ஏற்கனவே பார்த்தோம் வந்தாருக்கு பாருங்க. இந்த ஃபார்முலாவில் எண்ணுக்கு பதிலாக என்ன போட்டலாம், எண்ணுக்கு பதிலாக 33 போட்டலாம். PQ மதிப்புகள் தெரியாது, கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கம்பேர் பண்ணி அதுலேருந்து கேன்சல் பண்ணி PQ மதிப்புகளை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ என்ன பண்ணிடலாம் பாருங்கள், 3 into P of X equal to 0னா இந்த ஸ்மால் எக்ஸோட வேல்யூக்கு என்ன பண்ண போகிறோம், 0 போட போகிறோம். அப்போ ஃபஸ்ட்டு என்ன வரும் ஃபார்முலா, NCX ஃபார்முலாவில் என்ன இருக்குது, NCX இருக்குது. இப்போ n தான் 33 ஆச்சு. அப்போ 33 CXக்கு பதிலாக 0. அடுத்து P power எக்ஸுங்கிறது 0, Q power n minus X எக்ஸுங்கிறது 0. Okay, RHS side இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே தான் NCX அதாவது 33 C1 P power 1 Q power n minus 1. Okay, இதை மாதிரி 0வையும் 1ஐயும் பிரதிட்டு நம்ம மதிப்புகளை கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகே, 3 இன்ட்டு 33 C0 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா NC0ஓட மதிப்பு எவ்வளவு அப்படின்னா NC0ஓட மதிப்பு 1. அதே மாதிரி NC1ஓட மதிப்பு எவ்வளவுன்னா n. என் பொருட்கள்லேருந்து ஒன்று ஒன்றா எடுத்தீங்கன்னா என் முறை எடுக்கணும். ஒன்றுமே எடுக்கலைன்னா அது ஒரு வழி அப்படிங்கிறது நமக்கு தெரிந்தது தான். இப்போ இதோட மதிப்பு 1, பி பவர் 0, எந்த நம்பருக்கும் அடுக்கு 0 வந்துச்சுன்னா 1. இப்போ இதோட மதிப்பு 1 தான். அப்போ கியூ பவர் என் மட்டும்தான் கிடைக்கும் பெருக்கல்ல. ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 33 C1, அதாவது NC1னா என்னங்கிற மாதிரி 33 C1 33.
P power 1. அப்போ P into Q power எவ்வளவு? n minus 1. n தான் தெரியுமே 33. அதில் 1 மைனஸ் பண்ணி கூட போட்டுக்கலாம் 33ல். அப்போ 33 மைனஸ் 1 அப்படிங்கிறத பிரதியிட்டலாம். இங்கே q பவர்லையும் நம்ம n போட்டுட்டு வரோம். அதுக்கு பதிலாக என்ன போடலாம்? 33 போடலாம். அப்போ என்ன கிடைக்கும் மொத்தத்தில்? Q முதல்ல LHSல 3 இன்ட்டு q power 33 ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் 33 இன்ட்டு p அப்புறம் q பவரில் எவ்வளவு? 32. ஓகே, இந்த மாதிரி வடிவத்தில் கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த 3 வந்து RHS side கொண்டு போயிடுவோம் வகுத்தல்ல. அதே மாதிரி q power 32 LHS side கொண்டு வந்துடுவோம் வகுத்தல்ல. அப்போ என்ன கிடைக்கும்? Q power 33 by q power 32 equal to 33. அப்புறம் என்ன இருக்கும்? P by 3 அப்படின்னு கிடைக்கும். 3 கேன்சல் பண்ணிங்கன்னா எவ்வளவு? 11 3 33. இதில் q power 32 அப்படியே கேன்சல் ஆகிடும். என்ன கிடைக்கும் நமக்கு? ஒரே ஒரு q மட்டும் கிடைக்கும். இப்போ q equal to என்ன கிடைக்குது பாருங்க, 11 இன்ட்டு p தான் கிடைக்குது. Q equal to 11p அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. அப்போ என்ன கிடைக்குது? Q equal to 11p. Okay, இப்போ நம்ம இதை வந்து ஈக்குவேஷன் வச்சுக்கலாம். இதில் இதுக்கு ஒரு நம்ம ஒரு குறியீடு கொடுத்துக்குவோம். அதாவது 1ன்னு எடுத்துக்குவோம். Q equal to 11p. இதுலேருந்து Qயின் மதிப்பு அல்லது Pயின் மதிப்பு கண்டுபிடிச்சி கூட நம்ம சால்வ் பண்ணலாம். இதை பார்த்தீங்கன்னா இப்போது Qக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? 1 மைனஸ் P போட்டிங்கன்னா என்ன கிடைக்கும்? 11p. அப்போ மைனஸ் P அங்கே கொண்டு போனீங்கன்னா ப்ளஸ் P ஆகிடும். அப்போ 11p plus Pன்னு கிடைக்கும். மொத்தத்தில் எத்தனை P கிடைக்கும்? 12p equal to 1, P equal to 1/12 அப்படின்னு கிடைக்கும். இதுலேருந்து Qயின் மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? வெற்றி நிகழ்தகவு 1/12னா தோல்வி நிகழ்தகவு பாக்கி இருக்கிறது எவ்வளவு? 12ல் ஒரு முறை வெற்றி கிடைக்குதுன்னா எத்தனை முறை தோல்வி கிடைக்கும்? பாக்கி 11 முறை. அப்படி கூட கண்டுபிடிக்கலாம். அல்லது Q equal to 1 minus P அப்படிங்கிறத பயன்படுத்தியும் போடலாம். அப்போ Qவோட மதிப்பு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 மைனஸ் 1/12, அதாவது 12ல் 1 போயிட்டுனா எவ்வளவு? 12 மைனஸ் 1/12, அதாவது 11/12 அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சலாம். அப்போ PQ மதிப்புகள் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்பை பயன்படுத்தி அல்லது இந்த PQ மதிப்புகளை பயன்படுத்தி நம்ம என்ன கண்டுபிடிச்சலாம்? தேவையான இதோட மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய நிகழ்தகவு எடுத்துக்க போகிறோம். இந்த நிகழ்தகவு அதாவது P of capital X equal to 15 divided by P of capital X equal to 18 minus P of capital X equal to 16 divided by P of capital X equal to 17 அப்படிங்கிற மாதிரி மதிப்பு கிடைக்குது. இதோட மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போ இதை ஃபார்முலாவில் பிரதியிடுவோம். இங்கே தேவையான மதிப்புகள் பாருங்கள். எண்ணின் மதிப்பை மட்டும் பிரதியிடுவோம். n equal to எவ்வளவு? 33. கணக்கில் கொடுத்துருந்தது n equal to 33. அதை அப்படியே பிரதியிடுவோம். என்ன ஃபார்முலாவில் பிரதியிட போகிறோம்? அந்த P of capital X equal to small எக்ஸில் பிரதியிடுவோம். அப்போ என்ன கிடைக்கும் பாருங்கள். Small x equal to first 15. அப்போ என்ன கிடைக்கும்? 33 C 15. அடுத்தது பார்த்தீங்கன்னா NCX எழுதியாச்சு. அடுத்து என்ன எழுதணும்? P power X எழுதணும். P power 15 Q power எழுதணும். எவ்வளவு? 33ல் 15 மைனஸ் பண்ணுங்க, எவ்வளவு? 18. ஓகே, டிவைடட் பையில் அடுத்து என்ன எழுதணும்? P of capital X equal to 18 எழுதணும். அப்போ 33 C 18 P power 18 Q power 33ல் 18 போயிட்டுனா எவ்வளவு? 15. Okay right. அடுத்தது பாருங்கள், மைனஸுக்கு அப்புறம் உள்ளது P of capital X equal to 16 கண்டுபிடிக்கணும். அப்போ 33 C 16 P power 16 Q power 33ல் 16 போயிட்டுனா எவ்வளவு? 17. அப்போ Q power 17 போட்டலாம். டிவைடட் பை 33 C என்ன போடணும் பாருங்கள், 17 போடணும். அப்போ 33 C 17 P power 17 Q power 33ல் 17 போயிட்டுனா எவ்வளவு? 16. ஓகே, இதை மாதிரி நமக்கு டேம் கிடைக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இதில் மைனஸ் ஆகிருக்கிறது 15, இங்கே மைனஸ் ஆகிருக்கிறது 18. அதாவது இங்கே 15 இருக்குது, இங்கே 18 இருக்கு பாருங்க. அப்போ 15 18 கூட்டினா எவ்வளோ வந்துடுது? 33 வந்துடுது. நமக்கு இது ஈஸியாக கேன்சல் ஆகிற வடிவத்தில் தான் இருக்குது. இப்போ எப்படி கேன்சல் பண்ண போகிறோம் பாருங்கள். ரொம்ப ஈஸியான தகவல் தான் இது. பார்க்குறதுக்கு நிறைய டைம் எழுதுன மாதிரி இருந்தாலும் ஈஸியாக இது நமக்கு கேன்சல் ஆகும். முக்கியமான விஷயம் பாருங்கள், நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா? அதாவது NCR equal to NC N minus R அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதில் முக்கியமானது இந்த பாருங்கள், இதில் எண்ணுக்கு பதிலாக 33 தெரியும். இப்போ 33 C 18 அப்படிங்கிறது எதுக்கு சமம்னா 33ல் 18 போயிட்டுனா எவ்வளவு? 15. அப்போ 33 C 15க்கு சமம். ஓகே, அப்போ 33 C 18ங்கிறது எதுக்கு சமம்? 33 C 15க்கு சமம். அதனால் இது பாருங்கள் ஈஸியாக கேன்சல் ஆயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடில் உள்ள இந்த டேமில் பாருங்கள், 33 C 17 கண்டுபிடிச்சிங்கன்னா அது எதுக்கு சமமாக இருக்கும்னா 33 C 33ல் 17 போயிட்டுனா எவ்வளவு? 16. அப்போ 33 C 16க்கு அது சமம். அப்போ அந்த டேமும் கேன்சல் ஆகிடும் பாருங்க. அப்போ இந்த மேலே இருக்கிற அந்த என்சிஆர் டேமும் டிவைடட் பையில் இருக்கிற என்சிஆர் டேமும் ஈக்குவல் தான். அதனால் ஈஸியாக கேன்சல் பண்ணிடலாம். அப்போ ரெண்டு டேமையும் கேன்சல் பண்ணிடலாமா? 33 C 15ம் 33 C 18ம் கேன்சல் ஆகிடுது. அதே மாதிரி இங்கேயும் இந்த டேம் கேன்சல் ஆகிடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா பி பவரில் எவ்வளவு பாக்கி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி பவரில் டினாமினேட்டரில் தான் அதிகமாக இருக்குது, நியூமரேட்டரில் குறைவாக இருக்குது. அதனால் ஒரு பேலன்ஸ் 3 பவர் எங்கே வரும்? டினாமினேட்டரில் பி பவரில் வரும். அப்போ பி கியூப் வரும். ஓகே, அடுத்து பாருங்க, கியூ பவரில் எங்கே அதிகமாக இருக்குது? நியூமரேட்டரில் தான் அதிகமாக இருக்குது. 18 பவர் இருக்குது, இங்கே 15 பவர். அப்போ கியூ கியூப் வரும். ஓகே, அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது பாருங்கள், ஒரு பவர் தான் கூட குறைச்சிருக்குது. ஓகே, அப்போ இந்த 16 பவர் கேன்சல் ஆகி நமக்கு பியில் டினாமினேட்டரில் தான் ஒரு பி ரிமைனிங் இருக்கும். அதே மாதிரி கியூ பவரில் பார்த்தீங்கன்னா 17ல் 16 பவர் பாக்கி 1 தான் இருக்கும். அப்போ ஒரு கியூ மிச்சம் இருக்கும். ஓகே, இப்போ இது எந்த வடிவத்தில் இருக்குது பாருங்கள், Q by P whole cube அப்படிங்கிற வடிவத்தில் இருக்குது, மைனஸ் கியூ பை பி அப்படிங்கிற வடிவத்தில் இருக்கிறதா எடுத்துக்கலாம். அப்போ நம்ம பிக்யூவை தனித்தனியாக பிரதியிடணும்னு அவசியம் இல்லை. கியூ பை பியோட வேல்யூவை பிரதிட்டாலே இந்த ஆன்சர் நமக்கு கிடச்சிரும். அப்போ கியூ பை பி கண்டுபிடிச்சா போதும். நம்ம பிக்யூலாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம், அதை பிரதிட்டாலும் ஆன்சர் வரும். இருந்தாலும் பாருங்கள், இந்த relationship Q equal to 11p அப்படிங்கிறதுலேருந்து Q by B கண்டுபிடிச்சலாமா? பாருங்கள், இதுலேருந்து அப்படியே கண்டுபிடிங்க. என்ன கண்டுபிடிக்கலாம்? Q by P அப்படிங்கிறதோட மதிப்பு என்ன வரும்? அதாவது பெருக்கல்ல இருக்கிறத வகுத்தல்ல அனுப்பிடுவோம். அப்போ என்ன கிடைக்கும்? 11ன்னு கிடைச்சிரும். அப்போ Q by பிக்கு பதிலாக என்ன போடலாம்? 11ங்கிறத பிரதிட்டாலே போதும். இல்லை நீங்கள் இதெல்லாம் பிரதிட்டாலும் ஆன்சர் வரும், அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. இந்த Q P மதிப்புகளை பிரதிட்டாலும் கேன்சல் ஆகி நமக்கு ஃபைனலாக கிடைக்கும். இருந்தாலும் இது ரொம்ப எளிதாக இருக்கும் நம்ம பார்க்குறதுக்கு. அதனால் இந்த Q by P value எவ்வளவு? 11ங்கிறத இங்கே பிரதிட்டோம்னா என்ன கிடைக்கும்? 11 கியூப் மைனஸ் இதுவும் 11 தான். அப்போ 11 கியூப் மைனஸ் 11 தான் நமக்கு தேவையான விடை. ஆன்சர் ஃபார்மேட்டில் எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்காங்க? பெருக்கல் வடிவத்தில் தான் எழுதியிருக்காங்க. அதனால் இதை அப்படியே பெருக்கலாமா? 11 இன்ட்டு 11 இன்ட்டு 11 வேண்டாம். என்ன பண்ணுவோம்? அப்போது ஒரு 11 வெளில எடுங்க, மிச்சம் என்ன கிடைக்கும்? 11 ஸ்கொயர் மைனஸ் 1. 11 இன்ட்டு 11 ஸ்கொயர் மைனஸ் 1. 11 ஸ்கொயர்னா 11 இன்ட்டு 11 எவ்வளவு? 121. அப்போ என்ன கிடைக்குது? 11 இன்ட்டு 11 ஸ்கொயர்னா 121 மைனஸ் 1 அப்படின்னு கிடைக்குது. அப்போ 11 இன்ட்டு எவ்வளவு? 121ல் 1 போயிட்டா 120. ஓகே, அப்போ தேவையான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 11 12 132, ஒரு 0 சேர்த்துங்க. அப்போ 1320, அதாவது 1320 தான் இந்த நிகழ்தகவோட இந்த மதிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடியது. இந்த கிவன் எக்ஸ்பிரஷனுக்கான ஆன்சர் வந்து 1320 கிடைக்குது. ஆன்சரில் எங்கே இருக்குது பாருங்கள், 1320ங்கிறது ஆப்ஷன் ஏவில் இருக்குது. அப்போ இந்த வினாவிற்கான சரியான விடை 1320 அப்படிங்கிறத இந்த நிகழ்தகவு நிறை சார்பில் நம்ம பிரதியிட்டு மிகவும் எளிதான முறையில் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த வினா உங்களுக்கு நன்றாக புரியும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு எளிதான வினாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.